வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து லட்சணையை வெளியிட்டு மாநகர போக்குவரத்து கழகத்தின் கண்காட்சி பேருந்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த கண்காட்சி பேருந்தானது சென்னை முழுவதும் பொதுமக்கள் கூடும் முக்கிய இடங்களில் பயணிக்க உள்ளது. சென்னை தினத்தை முன்னிட்டு மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், துறையின் செயலாளர் சுன்சோங்கம், மாநகர போக்குவரத்து கழக இயக்குநர் பிரபுசங்கர், விளம்பர தூதர் கிரிக்கெட் வீராங்கனை திருமதி திருஷ்காமினி, சென்னை மாநகராட்சி நிலைக்குழு தலைவர் சிற்றரசு, மண்டல குழு தலைவர் மதன்மோகன் உட்பட மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள், அலுவலர்கள், தொமுச நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.